நான்காம் நாள் பயிற்சி. அப்போ 3 நாள் பயிற்சி பண்ணணும், 4ஆம் நாள் பயிற்சி சேர்த்து பண்ணணும். 4ஆம் நாள் பயிற்சி என்னங்கிறது சொல்லிடுறேன். எது உயிர் நாடி கண்டுபிடிக்கிறேன். எனக்கு தடைப்படுது, ரைட் சைடு தடைப்படுது, அப்போ இழுக்க முடியல, தடைப்படுது. இதில் மட்டும் பயிற்சி பண்ணக்கூடாது. பல யோகா சென்டரில் தேவையில்லாமல் நாடி சுற்றினா என்ன தெரியுமா? இதுதான் நாடி சுற்றி. உலகம் பூரா அதான் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. சித்தர்கள் அப்படி சொல்லலை. சித்தர்கள் ரெண்டு நாடியும் பரிபூரணமாக உயிர் நாடியாக இயங்கினால் மட்டுமே இடதில் இழுத்து வலதாகவும் வலதில் இழுத்து இடதாகவும் விடணும். அப்படி ஓடாத பகுதியில் உட்கார்ந்த கடையில் எந்த நாடி ஆக்டிவ், அதுக்கு பேர் எந்த ராசி, அது ராசிங்கிறான், நல்லா இருக்கோ அதில் தான் பயிற்சி பண்ணணுங்கிறான். அப்போ பயிற்சி பண்ணும்போது கொஞ்ச நேரம் கழித்து மாறும், மாற்றலாம். அந்த நாடியில் கான்சியஸாக தியானம் பண்ணும்போது நாடி மாறும். அப்புறம் கூட நாடி சுற்றி பண்ணலாம். ஆழ்ந்த தியானத்தில் ரெண்டு நாடி ஓடும், நடுநாடி ஓடும். அதுக்கு ரெண்டு இதுவும் இதுவும் ஓடுச்சுன்னா அதுக்கு பேர் நடுநாடி ஆக்டிவேஷன், சுழுமுனாம்பாங்க. லெஃப்ட் இடக்கலை, ரைட் சைடு பிங்கலை. இது சந்திரனுக்குரிய குளிர்ச்சி நாடி, இது சூரியனுக்குரிய ஹீட்டான நாடி, இது அக்னிகலையான உயிர். அப்போது எனக்கு இப்போ என்ன பண்ணேன், 4ஆம் நாள் பயிற்சி பண்ணுறேன். பாருங்கள், இந்த முத்திரை இதில் நல்லா பயன்படு பாருங்கள். வளைச்சிட்டு இதில் இது உயிர் நாடியாக இருக்குது. சந்திரன் இப்போ எனக்கு சொல்லிக் கொடுக்கும்போது உயிர் நாடி சந்திர பேதனா, சந்திரன் இழுத்து சூரியனில் விட்டோம்னா சந்திர பேதனம்ங்கிறான். இதை அடைச்சிரம் பாருங்க. அப்படி உடனே இதில் விட்றேன், இதில் விட்றேன். அப்போ எது உயிர் நாடி? லெஃப்ட்டு. அதில் இழுக்கிறேன், உயிரற்ற நாடியில் விடுறேன், உயிர் கொடுக்குறேன். உயிரற்ற நாடியில் அடைக்குது, ஆனால் உயிர் கொடுக்கலாம். மைண்டு பூரா என்ன பண்ணுறேன், இதில் விடு, இதில் இழுத்து சந்திரன் இழுத்து சூரியனில் விடுறேன். இப்போ சில பேர்த்துக்கு என்னவெல்லாம் இது ஓடிட்டுருக்கும். இது ஓடுனா ஒரு இது மாதிரி இருக்குது பாருங்கள். அப்படி அப்படி இதை இப்படி 30 தடவை 40 தடவை பண்ணும்போது ஒரு நாள் ஃபஸ்ட்டு மெதுவாக பண்ணுங்கள். 15 பண்ணுங்கள், ரெஸ்ட் எடுங்க. அப்புறம் 15 பண்ணுங்க, ரெஸ்ட் எடுத்திங்கன்னா இந்த நாடி ஓப்பன் ஆகிறது கண்கூடாக பார்க்க முடியும். இது ஒரு நாடி மாற்றுகின்ற முறை. உயிரற்ற நாடியை உயிர் ஓட்டம் கொடுத்து கொடுத்து அந்த நாடியும் உயிர் உள்ளதாக மாற்றிவிடலாம்.
அப்போ சந்திரன் உயிர் உள்ளதாக இருக்குது. சந்திரன் இழுத்து சூரியனில் விடுறேன், சந்திரன் இழுத்து சூரியனுக்கு உயிர் கொடுக்குறேன். கொடுத்துக்கிட்டே இருக்கும் பொழுது இதுக்கு தொடர்ந்து பண்ணக்கூடாது. ஒரு 10 நாள் கழித்து 30 60ஆக மாற்றலாம். இது இடையில கூட பண்ணலாம். அதுக்காக ஒரே செட்டில் பண்ணனாலும் பண்ணலாம். இல்லை 3 நாள் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு 5ஆம் நாள் எக்ஸசைஸ் முடிச்சுக்கலாம். நான் சொல்லித்தரேன் 5ஆம் நாள். இல்லை இதையும் பண்ணனாலும் பண்ணலாம். அப்போ எவ்வளோ ப்ரீத் பண்ணுறோம், அதில் ஒரு 10, இதில் ஒரு 10, இதில் ஒரு 10 பண்ணும்போது எவ்வளோ எனர்ஜி. 30 இப்பயே பண்ணிட்டோம். ரெஸ்ட் கொடுத்து பாருங்கள், 30க்கு மேலே ஒரே நாளில் 40 வந்துடும். ஹீட் ஆயிரும் உடம்பு, சளியெலாம் பிடிக்க ஆரம்பித்து சளியெல்லாம் வெளியே வரும், தலை கனக்கும். ஏன்னா பிராணன் எங்கே போகிறதோ எங்கு வியாபிக்கிறதோ அங்கெல்லாம் வலிக்கும். அப்புறம் போய் சரியாயிரும். தொடர்ந்து பண்ண பண்ண சரியாயிரும். அப்போ இந்த எக்ஸசைஸ் ஒரு நாடி மாற்ற முறையில் பல முறைகள் பின்னாடி வரும். அதில் இந்த முறை ஒன்று, இது இடையில எப்போ வேணால் பண்ணலாம். இது சந்திரனில் எனக்கு நடந்தனால சந்திர பேதனா, சூரியன் நடந்து பண்ணால் சூரிய பேதனா. இப்போ சூரியன் சில பேர்த்துக்கு நான் டெஸ்ட் பண்ணும்போது காலையில் டெஸ்ட் பண்ணி இது ஓடிட்டுருக்கும். அவங்கவுங்க நிலையை பொறுத்து நாடி உயிர் நாடி தான் பண்ணணும். எனக்கு சந்திரன் ஓடுது, உங்களுக்கு சூரியன் ஓடலாம், ஆனால் அதில் தான் பண்ணணும். எது யாருக்கு உயிர் நாடி இருக்கும், லெஃப்டாக இருக்கலாம் ரைட்டாக இருக்கலாம், அதில் தான் பண்ணணும்.